ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதோடைய அடி ஆழம் வரைக்கும் போய் மொத்தமாக கற்றுக்கிட்டு அதில் பாண்டித்யம் பெறுவது எல்லாமே இந்த மீன ராசி மீன லக்னம் தான். நாம் அவங்கள விட சிறப்பான இடத்துல இருக்கணும், அப்போத்தான் மற்றவங்க நம்ம பேச்சை கேட்பாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் இருக்கும். இந்த அடிப்படை புரிதல் அவங்கள தொடர்ந்து உழைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். என்னுடைய படிப்பிலும் என்னுடைய அறிவிலும் என்னுடைய உழைப்புக்கும் கிடைக்காத மரியாதை என்னுடைய சுயமரியாதையை இழந்து தான் கிடைக்கும்னா அது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கும். வணக்கம். மீன ராசி மீன லக்னம் அவங்களுடைய குணாதிசயங்கள் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மீன ராசி மீன லக்னம் அப்படிங்கிறது காலச்சக்கர தத்துவத்தில் 12ஆம் ராசி 12ஆம் லக்னம். இங்கே புதன் நீசம், சுக்கிரன் உச்சம். புதன் நீசம் அப்படிங்கிறப்ப இந்த மீன ராசி மீன லக்னத்தாருடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சுக்கணும், எதையுமே வந்து நம்ம கத்துக்கணும், இந்த உலக விஷயங்கள்ல நமக்கு தெரியாதது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்துல நிறைய ஆராய்ச்சி பண்றது, நிறைய ஒரு விஷயத்தை தேடி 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 கத்துக்கிறது. அவங்களுக்கு எவ்வளவு கத்துக்கிட்டாலும் இன்னும் கத்துக்கணுங்கிற ஆர்வம் தான் இருக்குமே தவிர நம்ம எல்லாம் படிச்சுட்டோம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த நிறைவே இருக்காது. தேடலே இருப்பாங்க. அறிவு பசி. மீனராசி மீன லக்னம்னாலே கத்துக்கிற ஆர்வமும் அறிவு பசியும் அடங்கவே அடங்காது. மீனராசி மீன லக்னத்து பையன்கிட்ட போய் நீங்க பேசுனீங்கன்னா உலக விஷயம் ஃபுல்லா பேசுவான், ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி பேசுவான். நீங்க எந்த டாபிக்கை கொடுத்தாலும் அதை பத்தின ஒரு கருத்து அவங்ககிட்ட இருக்கும். ஏனென்றால் இங்க புதன் வந்து நீசமாயிடுதா அப்ப என்ன ஆகும், அந்த அறிவை இப்ப பெருக்கிடணும். நமக்கு அறிவு மட்டும்தான் நமக்கு மரியாதையும் மதிப்பையும் பணத்தையும் கொடுக்கும். நாம எந்த விஷயத்தையும் தெரியலன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு விஷயத்துல ஒரு பேசிக் தகவலாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல ஒரு விஷயத்தை கத்துக்கிற முனைப்பிலே இருப்பாங்க. இன்னும் இன்றைய காலத்துல பாத்தீங்கன்னா மீனராசி மீன லக்னம் எப்போயும் ஃபோனை கையில் வச்சு நோண்டிட்டே இருப்பாங்க. இந்த மீனராசி மீன லக்னம் இவங்க வீட்டில் நிச்சயமா இவங்க குடும்பத்தில் இந்த உறவினர்கள் பங்காளிகளுக்குள்ள ஒரு சண்டை கண்டிப்பாக இருக்கும். அதை கடந்து வராத மீனராசி மீன லக்னமே கிடையாது. ஏன்னா அதோட சிம்பிளே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் இன்னொரு மீனை கடிக்கிற மாதிரி இவர்களுக்குள்ள வந்து இவங்க என்னதான் அன்பாவும் பண்பாவும் இருந்தாலும் இவர்களை சார்ந்தவர்கள் இவரை வந்து வெறுத்துருவாங்க. மீனத்தின் அதிபதி குரு அப்படிங்கிறப்ப இவங்க அட்வைஸை மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்க இவங்களுக்கு அட்வைஸ் பண்றது இவங்களுக்கு பிடிக்காது. நீ எப்படி அட்வைஸ் பண்ண போச்சு, இந்த விஷயத்துல உள்ள பிரச்சனைகள் இருக்கு தெரியுமா, நீங்க சொன்ன அட்வைஸ் வந்து நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை அப்படின்ட்டுருவாங்க. ஒரு மீனராசி மீன லக்னத்துக்கிட்ட நாம அட்வைஸ் பண்ணி நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் அவங்க அட்வைஸை கேட்டு நம்ம நடந்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் அவங்க குரு அம்சம் பொருந்தியவர்கள். ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்றாங்கன்னா அதுல பெருசா இவங்களுக்கு ஒரு ஆதாயத்தை உள் வச்சு சொல்ல மாட்டாங்க. இயல்பா மனசுல பட்டதை அவங்களுக்கு எது சேர்ந்ததோ அதை சொல்லிடுவாங்க. இப்ப ஒரு குரு வந்து மற்றவங்கள்ட்ட அட்வைஸ் பண்ணணுமே தவிர குருவுக்கு யாரும் அட்வைஸ் பண்றதை எந்த குருவும் விரும்ப மாட்டாங்க. இவங்ககிட்ட ஆன்மீக நாட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களாக வேணா இருக்கலாம். ஒரு மீன ராசி மீன லக்னம் இறைபக்தி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆனா இதுல ஒரு சின்ன சூட்சுமம், இங்க சுக்கிரன் உச்சம் அப்படிங்கறனால கொஞ்சம் லௌகீகமான ஆடம்பரமான ஆன்மீகம்னு வச்சுக்கோங்களேன். ஆன்மீகம் சார்ந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களே பார்த்தீங்கன்னா ஒரு தங்கமோ வெள்ளியோ வைரமோ இந்த மாதிரி கொஞ்சம் அதில் கொஞ்சம் காசு, அந்த நகாசு வேலைகளும் அதில் இருக்கும். அதில் கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பாங்க. கோயிலுக்கே ரொம்ப அப்படியே பிரம்மாண்டமாக போகிறது, ஏதோ ஃபங்க்ஷனுக்கோ பார்ட்டிக்கோ போகிற மாதிரி கோயிலுக்கு போகிறது எல்லாமே இந்த மீனராசி மீன லக்னமாக தான் இருக்கும். கோயிலுக்கு போகிறதே ஒரு அமைப்பு, அதுதான் அந்த ஆன்மீக நாட்டம். அந்த கோயிலுக்கு படோடமாக போகிறது, அப்படி பிரம்மாண்டமாக போய் இறங்குறது, அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர்றதே ஒரு வைபவமாக நடத்துறது எல்லாமே இந்த மீன ராசி மீன லக்னம் தான். கழுவுற தண்ணியில் நழுவுற மீன் மாதிரி இருக்கக்கூடியது தான் இவங்களோட வாழ்க்கை. எல்லாத்துலேயும் போய் கலந்துக்கிட்டு அதில் இருக்கிற பெஸ்ட்டை மட்டும் எடுத்துட்டு அப்படியே நவுந்துருவாங்க. எதுலேயுமே ரொம்ப ஆழமாக உள்ளே போய் வெளில வர மாட்டாங்க. மீன ராசி மீன லக்னம் நிச்சயமாக எவ்வளோதான் கவனமாக இருந்தாலும் யாரோ ஒரு நபரிடம் இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக ஏமாந்துருப்பாங்க. அந்த ஏமாற்றத்தோடு தான் அவங்க வாழ்வாங்க. அன்பின் பேரோ இல்லை உதவி செய்ய போயோ ரொம்ப பாசத்துக்கு வந்து ரொம்ப அடிமையாயிடுவாங்க. அந்த அன்பும் பாசமும் அவங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஆழமாக ஒருத்தரை நேசிக்க வச்சு அந்த நேசிப்பு அந்த பாசம் அவர்களுக்கு துரோகத்தை சம்பாரிச்சு கொடுத்துரும். அந்த வலியை அப்படியே கொஞ்சம் உள்வாங்கி அதன் பிறகு அந்த வலி ஒன்றும் என்னை அவ்வளோவா பாதிச்சில்ல, நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், அந்த துரோகமும் அந்த வலியோ எனக்கு வந்து ரொம்ப பாதிச்சில்ல, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மைக்கும் நிலைக்கும் ரொம்ப சுலபமாக வந்துடுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்படுறாங்களோ அதுலேருந்து மிக சீக்கிரமாக வெளியில வந்து தன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்புறதும் அந்த அளவுக்கான தைரியம் படைத்தவர்களும் இந்த மீன ராசி மீன லக்னம் தான். இந்த மீன ராசி மீன லக்னத்துக்கிட்ட இன்னொரு முக்கியமான குணம், டெக்னிக்கலி வெரி ஸ்ட்ராங். ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதோடைய அடி ஆழம் வரைக்கும் போய் மொத்தமாக கற்றுக்கிட்டு அதில் பாண்டித்யம் பெறுவது எல்லாமே இந்த மீன ராசி மீன லக்னம் தான். ரொம்ப பெரிய ஆளுமை குணம் இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுறதே இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும் பட்சத்தில் நம்ம அவனுக்கு அட்வைஸ் பண்ணும்போது நம்ம அதில் பாண்டித்யம் பெற்றிருக்கணும், நம்ம அதில் வந்து ஆளுமையாக இருக்கணும், நம்ம அதில் ரொம்ப கிளாரிட்டியோடு இருக்கணும், அவங்க நம்மளை குறைப்பு மதிப்பிட்டக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அப்போ ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமாக கற்றுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எப்போ அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டாங்கன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அது ஒரு ரகசியமான ஒரு விஷயமாவே அவங்க கற்று முடிச்சிருப்பாங்க. ஏன்னா இதுக்குள்ளதான் ரேவதி அப்படிங்கிற புதனோட நட்சத்திரம் இருக்கு. அப்போது மிகச்சிறந்த படிப்பாளிகள், மிகச்சிறந்த கல்வியாளர்கள், கல்வியில் சிறந்தவர்கள், டெக்னிக்கல் வெரி ஸ்ட்ராங் பீப்புள் எல்லாமே இந்த மீனராசி மீன லக்னத்தில் இருப்பாங்க. ரெண்டாவது, ஒரு விஷயத்துல வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக தைரியமாக ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை முன்வைக்கக்கூடிய அமைப்பும் இவங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு சபையிலையும் வந்து குரல் உயர்த்தி பேசுறது, தன்னுடைய கருத்துக்களை முன் வைக்கிறது, முதல்ல நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த கூட்டத்தை வந்து தன்வசப்படுத்துறது, இதெல்லாமே மீனராசி மீன லக்னம் தான். யாருக்கும் அடங்கி போகணும், இல்லை அவங்க சொல்லட்டும் நம்ம கேட்போம், அவங்க சொல்படி வாழ்ந்துக்குவோம், இப்படிலாம் அவங்களுக்கு இருக்க முடியாது. இந்த ஃப்ளெக்சிபிலிட்டின்றது ரொம்ப கம்மி அவங்களுக்கு. அப்போ ஃப்ளெக்சிபிலிட்டி கம்மி அப்படிங்கிறப்ப நாம தான் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்ககிட்ட இருக்கும். அதுக்கேற்ற உழைப்பை கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. இங்கே நாம எப்பவுமே ராஜாவாக இருக்கணும், மற்றவங்க நம்ம பேச்சு கேட்கணும், நாம அவங்களோட சிறப்பான இடத்துல இருக்கணும், அப்போத்தான் மற்றவங்க நம்ம பேச்சை கேட்பாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் இருக்கும். இந்த அடிப்படை புரிதல் அவங்கள தொடர்ந்து உழைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். மற்றவங்க உழைச்சி களைச்சு நான் பிரேக்குக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது கூட அந்த நேரத்தில் இவங்க ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருப்பாங்க. மற்றவர்கள் சோர்ந்து இல்லை மற்றவர்களுடைய கவனம் வேற பக்கம் திரும்பும் போதும் இவர்கள் அந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக யாரும் கற்றுக்காத ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, யாரும் செஞ்சு முடிக்காத விஷயத்தை செஞ்சு முடிக்கிறது, மற்றவர்களுக்கு முன்கூட்டியே செஞ்சு வச்சிடுறது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா செஞ்சுட்டு இருப்பாங்க. இது எப்போ முடித்தேன்? நான் முடிச்சிட்டேன், நீங்கள்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் முடிச்சிருவேன் இல்லையா? அப்போது இவங்க எப்போவுமே கொஞ்சம் அகடாக இருப்பாங்க அப்படிங்கிற பேரை வாங்கிடுவாங்க. ரெண்டாவது உத்திரட்டாதி அப்படிங்கிற சனியுடைய நட்சத்திரம் உள்ள இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையாக இருப்பாங்க. நேர்மை அப்படிங்கிறப்ப யாரும் நம்மை குறை சொல்லிடக்கூடாது, யாரும் நம்ம முறை தவறி நடந்துட்டோம்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இல்லை தன் தவறுகள் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஏன்னா மற்றவர்கள் நம்ம தவறு பண்ணிட்டோம், அது தவறு தெரிஞ்சாலும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தவறு பண்ணாலும் இவங்க தவறே செஞ்சாலும் அது யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல செய்வாங்க. இல்லைன்னா தவறே செய்யாமல் மாட்டிக்கிட்டால் நம்மளுடைய ரெஸ்பெக்ட் என்ன ஆகிறது, அதனால் அதை செய்யாமலே இருந்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்ககிட்ட அதிகமாக இருக்குமே தவிர இவர்கள் தன்னுடைய சுய கௌரவம், செல்ஃப் ரெஸ்பெக்டை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. சுய கௌரவத்தை விட்டு நம்ம ஒரு விஷயத்தை அடையணுன்ற எதிர்பார்ப்பு அவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. என்னுடைய படிப்பிலும் என்னுடைய அறிவிலும் என்னுடைய உழைப்புக்கும் கிடைக்காத மரியாதை என்னுடைய சுயமரியாதையை இழந்து தான் கிடைக்கும்னா அது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. பணம், செல்வம் சேர்ப்பது இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ஒரு மீனராசி மீன லக்னம் தன் வாழ்க்கையில் சிறிய அளவு சொத்தாக சேர்த்துருவாங்க. ஏன்னா சொத்து சுகம் சேர்க்கறது, சௌகரியமாக வாழ்றது, பணம் வச்சிருக்கிறது, அதை கணக்கு போட்டு எழுதி வைக்கிறது, இப்போ நம்ம பர்ஸில் எவ்வளோ இருக்குது, நம்ம பேங்க்கில் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படிங்கிற அந்த கணக்கு வழக்கெல்லாம் இவர்களுக்கு எப்போதுமே தெரியும். ஒரு 10 ரூபா அவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்தாலும் மீனராசி மீன லக்னம் அந்த 10 ரூபா எப்படி செலவாச்சு அப்படிங்கிற அந்த மனக்கணக்காவது அவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். எப்படி செலவாச்சுனே தெரியல அப்படின்ற அந்த போக்கே உங்ககிட்ட நீங்கள் பார்க்க முடியாது. 100 ரூபாய் செலவானாலும் அந்த 100 ரூபாயும் எங்கே எங்கே எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி செலவாச்சு அப்படிங்கிறத காட்சிப்படுத்தி உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா கொஞ்சம் கற்பனை திறன் இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு விஷயத்தை அப்படியே மற்றவர்களும் அந்த இடத்துல இருந்தால் எப்படி இருந்திருக்கும்ன்ற அந்த உணர்வோட அந்த காட்சிப்படுத்தி சொல்றதுல இவர்கள் வல்லவர்கள். ஏன்னா புதன் அப்படிங்கிறது கற்பனை திறன் அதிகம் உள்ளது. இந்த ரேவதி அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து மீனராசிக்குள்ள தான் இருக்குங்கிறப்ப அந்த குணாதிசயம் என்னன்னா கற்பனை திறன், ஹாஸ்யம் இதெல்லாம் அவங்ககிட்ட ரொம்ப இயல்பாக இருக்கும். ஒரு விஷயத்த கொஞ்சம் கூட்டியோ குறைச்சோ நகைச்சுவையோட எல்லாரும் சேர்ந்து சிரிக்கிற மாதிரி விஷயத்த சொல்லிடுவாங்க. ஞாபக சக்தி இவங்களுக்கு ரொம்ப அதிகம். இவங்களை நீங்கள் ஏமாற்றவே முடியாது. அநேக நேரங்களில் அன்னைக்கு நீ இப்படி பண்ணல, அன்னைக்கு நீ இப்படி சொன்னல, அன்னைக்கு நீ இந்த கலர் சட்டை போட்டிருந்த, நீ இதெல்லாம் வந்து அன்னைக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத அப்படியே ஒரு சீக்வன்ஸாக சொல்லி மற்றவர்கள்ட்ட போராடி தன்னுடைய வாக்குபலத்தோட இவங்க தன் பக்கத்து நியாயத்தை நிலைநாட்டி ஜெயிச்சிருவாங்க. பேசி இவர்களிடம் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ண முடிவு பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக ப்ரூவ் பண்ணிடுவாங்க. இந்த மீனராசி மீன லக்னத்தார் எந்த அளவுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு கடுமையான உழைப்பாளிகளும் கூட. மற்றவர்களுக்கு எந்த ஒரு ஆதாயமும் எதிர்பார்க்காம அட்வைஸ் பண்ணக்கூடிய உயர்ந்த பண்புடையவர்கள். என்றைக்கும் மதுரை மீனாட்சியை வணங்கி, திருச்செந்தூர் முருகனை வணங்கி வாழ்க்கையில் மிக சிறப்பான பலன்களை இவங்க அடைய முடியும். என்றைக்கும் எப்போதும் மீன ராசி மீன லக்னம் காலபுருஷ தத்துவத்துக்கு கடைசி ராசியாக இருந்தாலும் வாழ்க்கையில் முதல் ஆளாக நிச்சயமாக ஜெயிச்சிருவாங்க. சுகமே சொல்க.